வீட்டுக்கு வந்த சரவணன் எல்லார் முன்னாடியுமே இந்த விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க. அப்பதான் வீட்டுக்கு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக வந்த பாண்டியனுக்கு இது தலையில இடி விழுந்த மாதிரியான ஒரு பேரதிர்ச்சியை கொடுக்க செய்து, என்னடா சொல்றேன்னு அதிர்ச்சியில இங்கேருந்து ஓடி வந்து பாண்டியன் கேட்க, ஆமாப்பா வீட்டுல இருக்க எல்லாரையும் ஏமாத்திட்டு இவ அந்த எதிர்த்த வீட்டுல இருக்க குமார காதலிக்கிறா, அவன் கூட இன்னைக்கு படத்துக்கு வேற போயிருக்கான் அப்படின்னு சரவணன் சொல்ல, இதை கேட்ட கோமதி அடி பின்னி எடுக்கிறாங்க. எங்க அரசிய ஓடி வந்து மீனாவும் ராஜியும் தடுக்கவும் செய்ய, இங்க என்னப்பா பண்றதுன்னு சொல்ல, இதுக்கப்புறம் கோமதி யோசிக்காம வீட்டுக்கு வெளியே போறாங்க. போய் நேரா நின்னு சண்டை போடுறாங்க. அங்க குமாரு, சக்திவேலு, முத்துவேலு எல்லாரும் வர, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல, என் பொண்ணு மனசை மாத்தி அவளை காதலிக்கிறேன்னு வந்து சொல்றேன், கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்ல? என் குடும்பத்தை பார்த்தாலே எதிர்த்து நின்னு சண்டை போடுற நீ எப்படிடா என் பொண்ணை பார்த்ததை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்ற, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லைன்னு சொல்லிட்டுட்டேன். உடனே சக்திவேல் கேக்குறாங்க, என்ன இப்போ இப்ப எதுக்கு என் பையனை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்க வீட்டு வாசல்ல வந்து நின்னு அப்படின்னு சக்திவேல் கேட்க, அதுக்கு கோமதி சொல்றாங்க, எதுவுமே தெரியாதது போல நடிக்காத, நீயும் நீயும் இதுக்கு உடனே தான் இருந்திருப்ப, உன் பையன் பண்ற தப்பு எல்லாத்துக்கும் நீ உடனே தானே இருப்ப, இல்லைன்னு மட்டும் சொல்லாத, பொய் சொல்றதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு கோமதி சொல்ல, அதுக்கு சக்திவேல் சொல்றாங்க, என் பையன் லவ் பண்றானா? டேய் எந்த பொண்ணடா லவ் பண்றேன்னு சொல்ல, என்ன தெரியாதா உனக்கு, என் பொண்ணு அரசிய இவன் லவ் பண்றான், ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு படத்துக்கு போயிருக்காங்க, வீட்டுல ஏமாத்திட்டு சொல்லிட்டு போற அளவுக்கு வந்திருக்கானா, அதுக்கெல்லாம் காரணம் இவனா தான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. என் பையன் ஒன்றும் அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு இங்க சக்திவேல் சொல்ல, முத்துவேலுக்கு ஒன்றும் புரியல. டேய் சக்திவேலு என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்க, அண்ணன் எனக்குமே எதுவுமே புரியலண்ணே, வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்டா தானே தெரியும் அப்படின்னு சக்திவேல் முறைச்ச மாதிரி சொல்ல, அப்ப குமார் சொல்றாங்க, அப்பா நான் அரசிய உயிருக்குயிரா காதலிக்கிறேன்ப்பா, அவளை தான்ப்பா நான் கல்யாணமும் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்ல, இங்க முத்துவேலுக்கும் கோவம் வருது, சக்திவேலுக்கும் கோவம் வருது. என்ன சக்திவேல் இதெல்லாம் அப்படின்னு முத்துவேல் கோவப்பட, அப்போ எங்க குமார் விடாப்பிடியா நிக்கிறாங்க. என்னென்ன நீங்க இவங்கிட்ட போய் நம்ம என்ன கோவத்தை காட்டணும், அவனுக்கு இப்படி ஒரு நலம் மனநிலைமை வந்தது காரணமே அவங்க வீட்டு பையனா தானே இருக்கும், அந்த கதிர் பண்ண வேலையானதான், அந்த கதிர் மட்டும் நம்ம ராஜ்ய காதலிச்சு இழுத்துட்டு ஓடாம இருந்திருந்தா இவனுக்கு ஏன் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வரப்போகுது சொல்லுங்க பாக்கலாம். இத்தனை நாள் வரைக்கும் பொண்ணு கிடைக்கல நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா இவன் எதிர்த்த வீட்டு பொண்ணையே காதலிச்சிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. எங்க ராஜி பண்ணது தப்பு இல்லைன்னா அப்போ என் பையன் பண்றதும் தப்பு இல்லைதான்னு கோமதியை பார்த்து சொல்ல, கோமதிக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டுது. இங்க அப்பதான் பாண்டியன் வெளியே ஓடி வராங்க. ஏ கோமதி, ஏ கோமதி இங்க வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, நீங்க என்னடானா அவனை எதிர்த்து கேள்வி கேட்பீங்கன்னா என்கிட்ட இப்படி கோபத்தை காட்டுறீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க கோமதி. இது பொண்ணு பிரச்சனை, நம்ம பொண்ணு பிரச்சனையை இப்படிதான் வீட்டுக்கு முன்னாடி நின்று சத்தம் போட்டு நாலு பேருக்கு தெரியற மாதிரி பண்ணுவியா? இதை காதோட காதை வச்சா முடிக்கணும்னா நம்ம வீட்டுக்குள்ளே பேசி முடிக்கிறதா சரியா இருக்கும்னு சொல்ல, இல்லைங்க அது வந்து அவன் அப்படின்னு சொல்ல எங்க கோமதியை பிடிச்சு இழுத்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அப்பா என்னப்பா எப்போதுமே அம்மா தான் கோவப்பட்டு இப்படி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க பிரச்சனைக்கு போய் நிப்பீங்க, இன்னைக்கு அம்மாவே போய் நின்னாலும் வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு சரவணன் கேட்க, டேய் அது வேற பிரச்சனை இது வேற பிரச்சனை, எல்லாத்துக்கும் போய் எல்லார்கிட்டையும் சண்டைக்கு நிக்க முடியாது, தப்பு பண்ணது எங்க அரசியும் தான். அரசி மேலேயும் தப்பு இருக்கு, இல்ல அரசி தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணதுன்னா அவன் ஒரு வார்த்தையை சொன்னானா நீ உங்க மூஞ்செல்லாம் கொண்டு எங்க வச்சுப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்க பாண்டியன். பாண்டியனுடைய இந்த பேச்சுக்கு அடுத்த பேச்சு பேசாம நிக்கிறாங்க கோமதி. எங்க அரசி அழுதுகிட்டே நிக்க, ஏன்பா அரசி உனக்கு இந்த வீட்டுல என்னப்பா குறை வச்சோம்? நீ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தோம், கேட்குற இடத்துக்கு அனுப்பணும், ஆஹ் எல்லாத்தையுமே படிச்ச படிப்புலேருந்து எல்லாமே நீ விருப்பப்பட்ட மாதிரி தானப்பா நடக்குது. போயும் போயும் நீ இவனை போய் லவ் பண்ணிருக்க, அவனுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் எப்படிப்பா உனக்கு தோணுச்சு? நீ எப்படிப்பா அவனை போய் எனக்கு இதை சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க பாண்டியன். பாத்தியாடி உன்னால உன் அப்பா அழுகுறத பாத்தியாடின்னு கோமதி போட்டின்னா அடி வெளுத்துவாங்க. எங்க பாண்டியனுக்கு கோவம் எல்லாமே எதிர்த்த வீட்டுல அந்த சக்திவேல் சொன்ன ஒரு வார்த்தை இந்த கதிர் பக்கம் திரும்புது. அடியே எங்க அரசியை போட்டு அடிக்கிறதுக்கு முதல்ல அவனை போட்டு அடிடி, அவன் தாண்டி எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்ல, நான் என்னப்பா பண்ணனு கதிர் கேக்குறாங்க. என்னடா பண்ணல? அங்க ராஜிய காதலிச்சு கூட்டிட்டு வந்ததுனால்தான் இன்னைக்கு அவனும் ஓன் தங்கச்சியை காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கான் போல. அவன் அப்பன் பேசினதுல இருந்தே தெரியுது. அதான் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. நீ மட்டும் அந்த ராஜியை இழுத்துட்டு ஓடாம இருந்திருந்தா இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க நீங்க ரெண்டு பேர் தான். இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு பாண்டியன் ரொம்ப கோவமா கேக்குறாங்க. ஆனா அதுக்கு இங்க கதிருக்கு பேச்சு மூச்சு பதில் எதுவுமே வரமாட்டுது. எல்லாமே தான் பண்ண தப்புனாலதான் நடந்திருக்குன்ற மாதிரி தான் அப்பா பேசுறது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது எங்க கதிருக்கும். கதிரை திட்டுறது மட்டும் இல்ல, ஆனா பாண்டியனுக்கு இருக்க கோவம் எல்லாமே குமார போட்டு அடிக்கிறதுக்கு பதிலா கதிரை அடிக்கிறதுக்காக வராங்க. கதிர் தான் காரணம்ன்ற மாதிரி அவங்க மனசுல ஆழ பதிஞ்சதுனால அதை தான் செய்யறாங்க. அடிக்க வரும்போது குறுக்க வந்து தடுக்கிறாங்க ராஜி. போதுமாமா போதும், இதுக்கப்புறம் கதிரை இந்த வீட்டுல இருக்க யாரும் தப்பு சொல்லக்கூடாது. கதிர் எந்த தப்பு பண்ணா, அவன் என்ன தப்பு பண்ணான்னு முதல்ல உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்டு சுகன்யாவும், ஏ ராஜி என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்ல, போதும் சித்தி, இதுல நீங்க தலையிடாதீங்க. இது எனக்கும் என் புருஷனுக்கும் என் மாமனாருக்கும் இடையில இருக்க பிரச்சனை, இதுல யாரும் குறுக்க வரக்கூடாதுன்னு எல்லாரையும் பார்த்து ஒரு கண்டிச்சுட்டு இங்க த மாமனார் பாண்டியனை பாக்குறாங்க. ராஜி கேக்குறாங்க, ஏ மாமா அந்த வீட்டை விட்டு நான் ஓடி போனதுனாலையும் அந்த வீட்லேருந்து ஓடி வந்து கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனாலையும் தான் இப்ப ராஜிய இங்க குமார் காதலிக்கிறான்னு உங்களுக்கே தெரியுதுல, அவன் பழி வாங்குறதுக்காக ஏன் காதலிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இங்க ரா- அரசிய பார்க்க அரசி திகைச்சு போய் பாக்குறாங்க. ஒரு நிமிஷம் அழுதுட்டு இருந்த ராஜி அதை அப்படியே நிறுத்திட்டு ஆஹ் ரொம்ப திகைப்போட நின்னுகிட்டு இருக்காங்க. அப்ப ராஜி சொல்றாங்க, அதான் அவங்க அப்பா வாயிலேருந்தே வந்துடுச்சு நீங்களே சொல்றீங்களே மாமா, பழி வாங்குறதுக்காக ஏன் காதலிச்சிருக்க கூடாதுன்னு சொல்ல, அது எப்படி காதலிச்சிருந்தாலும் இது எல்லாமே நீங்க பண்ண காரியத்துக்காக தானே, இல்லைன்னா அவன் எதுக்கு அரசி வழியில வரப்போறான்னு சொல்லி இங்க திட்டுறாங்க. மாமா நடந்த விஷயம் என்ன ஏதுன்னு தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, திரும்ப திரும்ப கதிரை மட்டுமே தப்பு சொல்றீங்க, கதிர் ஒன்னும் தப்பு பண்ணல, தப்பு பண்ணது எல்லாமே நான் தான் அப்படின்னு வேகமா சத்தம் போட இதை கேட்ட பாண்டியனும் நொறுங்கி போய் நிக்கிறாங்க. எங்க கோமதிக்கு தான் பயம் அதிகமாகுது. அரசி அப்படியே வெறிப்போட நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் பாக்குறாங்க எங்க பாண்டியன் கேக்குறாங்க. அப்ப ராஜி சொல்றாங்க, ராஜியை தடுத்து நிறுத்துறாங்க. முக்கியமா கதிர் சொல்லாத பேசாதன்னு. ஆனா அதெல்லாம் கேட்கல. நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா கதிர்? எனக்காக நீ பொறுத்துக்கிட்டது எல்லாம் போதும். இந்த குடும்பத்துக்காக நீ எல்லாமே எனக்காக பொறுத்துக்கிட்ட. இனியும் நீ பொறுத்து போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆமா, நீ எதுக்கு பொறுத்து போகணும்? சரி, நானே உண்மையை சொல்றேன். நானும் இவனு காதலிச்சதெல்லாம் பொய். காதலிக்கவும் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லை. இவன் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான் தானே நீங்க நினைக்கிறீங்க. அப்படி ஒரு விஷயம் எங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கவே இல்லை. நான் காதலிச்சது வேற ஒருத்தனை அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கேன்னு பழனி வந்து சொல்ல, உண்மைதான் சொல்றேன் சித்தப்பா. நான் எங்க கதிரை காதலிக்கல, கதிரும் என்னை காதலிக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா என்னதான் சொல்ல வர, தெளிவா சொல்லுன்னு அங்க சரவணன் சொல்ல, இல்ல மாமா, எல்லாருக்கும் புரியுற மாதிரி நானே சொல்றேன். இந்த விஷயம் நடந்தது திருச்செந்தூர்ல தான். திருச்செந்தூர்ல தான் இந்த கல்யாணமும் நடந்தது. அது எல்லாருக்குமே தெரியுமேப்பான்னு எங்க பாண்டியனும் சொல்ல, இந்த கல்யாணம் நடந்தது தானே உங்களுக்கு தெரியும், காதலிச்சு கல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் தானே தெரியும். ஆனா என்னை காப்பாத்துறதுக்காக தான் கதிர் என் கழுத்துல தாலி கட்டினார். முதல்ல அது உங்களுக்கு தெரியுமா? அதே ஒரு திருச்செந்தூர்ல தான் நான் கதிரை மீட் பண்ணேன். என்னை காதலிச்சு என்னை கூட்டிட்டு போனவன் தான் என் நகையை எடுத்துட்டு அந்த நடு ரோட்ல என்னை தள்ளி விட்டு போனான். அந்த இடத்துல என்னை காப்பாத்தினது கதிர். கதிர் என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கான அவசியம் அங்க நடந்த ஒரு பிரச்சனை, அது மட்டும்தான் காரணம். அது எல்லாத்தையும் தெளிவா சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை மாமா. அது சொன்னாலும் உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஆனா என்னை காப்பாத்துறதுக்காக மட்டுமே என் கழுத்துல கதிர் தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கார். மத்தபடி நீங்க நினைக்கிற மாதிரி எங்க கல்யாணம் ஒன்றும் ஆசைப்பட்டு நடந்த கல்யாணம் கிடையாது. இந்த விஷயத்த சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. ஆனாலும் சொல்லாம இருந்ததுக்கு காரணம் எல்லாமே இங்க என் குடும்பத்துக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க பாண்டியனும் அதிர்ந்து போறாங்க. பொண்ணை ஏமாத்தி எவனோ ஒருத்தன் கைவிட்டு போயிட்டான்னு நினைச்சா என் மொத்த குடும்பமும் உடஞ்சு போயிடும். முக்கியமா ஒரு பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போனாலே ஆயிரம் பேச்சு பேசுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி ஏதாவது ஒருத்தவங்க அவங்க வாயிலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டுனா அது என் வாழ்க்கைக்கும் அல்ல என் குடும்பத்துல இருக்கவங்களும் ஏதாவது செஞ்சுக்குவாங்களோன்ற ஒரு பயத்துலதான் இந்த விஷயத்த கதிர் சொல்லக்கூடாதுன்னு மறைக்க சொன்னான். அதனால்தான் இந்த விஷயத்த நான் வெளியில யார்கிட்டையும் சொல்லாம மறைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு அடிக்க ஓங்கின கையை கையை கீழே போட்டு அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க மாமா, தப்பு ஏன் மேலையா இல்ல இங்க கதிர் மேலையா அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ வீட்டு வாசல்ல முத்துவேலும் சக்திவேலும் குமாரும் வந்து நிக்கும் போதுதான் விஷயம் தெரியுது. பிரச்சனை பண்ணிட்டு போன கோமதி வீட்டு முன்னாடியே வந்து நிக்கிறாங்க பிரச்சனைக்காக. இங்க ஏன் பையனை பத்தி தப்பா பேசின உன் பொண்ணு மட்டும் ஒழுங்கான்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்து சக்திவேல் பின்னாடியே ஓடி வந்த முத்துவேலுக்கு தான் பொண்ணு பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு அதிர்ந்து போய் நிக்கிறாங்க.
அப்பதான் யதார்த்தமா வீட்டு வாசல பக்கம் அவங்க அப்பா நிக்க, இங்க ராஜியால இங்க நடந்த கஷ்டங்கள் எதையுமே தாங்க முடியாம ஓடி போய் அழுகுறாங்க. தன்னை அறியாம தான் அப்பாவை கட்டிப்பிடிச்சு முத்துவேல அசையாம ஆடாம அப்படியே நிக்கிறாங்க. கண்ணு மட்டும் அவருக்கு கலங்குது. தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு வருத்தம் தான் அவங்களுக்குள்ள ஓடவும் செய்யுது. ஆனா கோமதிக்கும் அழுக வருது. இந்த பிரச்சனையிலேருந்து தன்னை காப்பாத்துனதை நினைச்சு ராஜி முழுசா எல்லா விஷயத்தையும் சொல்லாம செஞ்ச தப்பு முழுக்க பழி முழுக்க தான் மேல போட்டுக்கிட்டு சொன்னதை நினைச்சு வருத்தத்தோட நிக்கிறாங்க. சக்திவேல், முத்துவேலு அப்புறம் குமார் மூணு பேரும் எதுவுமே பேசாம வந்த இடத்த விட்டு நகர்ந்து அங்கிருந்து போக, இங்க சக்திவேல் தான் போட்ட பிளான் எல்லாம் சொதப்பலாயிடுமோ, அந்த வீட்டுல இருக்கவங்க பழி வாங்குறதுக்காக தான் நம்ம குமாரை வச்சு அரசியை காதலிக்க வச்சோன்ற விஷயத்த கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள ஓடுது. தான் பொண்ணு எந்த தப்பும் பண்ணல, யாரை மீறி கல்யாணம் பண்ணிக்கலாம், இக்கட்டான சூழ்நிலையில தான் அந்த கல்யாணம் நடந்தது. ஆனாலும் இங்க தான் பொண்ணுக்காக நிக்கிற அந்த கதிரை நினைச்சு சந்தோஷப்படவும் செய்றாங்க. அந்த சந்தோஷத்தோட வீடு திரும்பி போறாங்க முத்துவேலு. அதே நேரம் சக்திவேல்கிட்ட சொல்றாங்க, இனி அந்த குடும்பத்தோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, நானே எங்க குமாருக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லவும் செய்ய அரசியை பாக்குறாங்க எங்க வீட்டுக்குள்ள ராஜியும். குமாரை பத்தி நீ முழுசா புரிஞ்சுக்கல அரசி, நீ எத்தனை நாள் பழகிருப்ப, மிஞ்சி போனா ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம், ஆனா அவன் கூட நான் இருபது வருஷமா வாழ்ந்திருக்கேன். அப்படி இருக்கப்போ அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஒரு விஷயத்துக்காக என்ன வேணாலும் செய்வான். அதே நேரம் ஒருத்தவங்களை பழி வாங்குறதுக்காகனாலும் எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். அப்படிப்பட்ட குணம் இருக்கிறவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ முடியாது அரசி. உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை வேணும்னா அதை அதை இங்க உங்க அம்மா அப்பாவே அமைச்சு கொடுப்பாங்க. கடைசியில கதிரையும் என்னையும் நீ காயப்படுத்தின வரைக்கும் போதும், இதுக்கப்புறம் எங்க அத்தை பேச்சையும் மாமா பேச்சையும் கேட்டு நடந்துக்கோன்னு அரசி சொல்லிட்டு கதிர் கையை பிடிச்சு இழுத்துட்டு தர தரன்னு உள்ளேயும் போயிடுறாங்க. ரூம்குள்ள கொண்டு நிறுத்திட்டு, நான் மன்னிச்சிரு கதிர், நான் அவசரப்பட்டு இங்க சொல்ல வரத்துக்குள்ளேயே எங்க கதிர் தன்னை அறியாம ராஜியை கட்டி பிடிச்சு கலங்குறாங்க. நீ எல்லா உண்மையும் சொல்லிடுவியோன்ற ஒரு பயம்தான், ஆனா அம்மாவை நீ காப்பாத்தி விட்டல, எனக்கு அப்பவே தெரிஞ்சிடுச்சு. நீ மொத்த பழியும் உன்கிட்ட போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்க மற்ற யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சல அப்படின்னு சொல்லி இங்க கண் கலங்குறாங்க. உடனே ராஜியும் கதிரை பார்த்து, நீ அழுகாத கதிர், எனக்காக நீ எத்தனையோ நீ விஷயங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்க, பட் ஆனா நான் உனக்காக எதுவுமே செஞ்சதில்ல, இனி உனக்காக தான் நான் ஒவ்வொரு நாளும் வாழ போறேன், உனக்காக மட்டுமே தான் நான் இருக்க போறேன்னு சொல்ற வார்த்தை இங்க கதிரை ஏதேதோ செய்து ரொம்ப சந்தோஷத்துலையும் இங்க இருக்கவும் செய்றாங்க. பாண்டியனுக்கு உண்மை தெரிஞ்ச வருத்தத்திலையும் அரசு இப்படி பண்ணிட்டாளேன்ற ஒரு கோவத்துல இருந்தாலும் இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி யாரும் பேச வேணாம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இந்த பத்தி இனி யாரும் பேசக்கூடாது, இந்த வீட்டுல இனி யாரும் குமாரை பத்தி பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாம நான் அரசிக்காக ஒரு பையனை பார்த்துட்டு இருக்கேன், அதை பத்தி பேசலான் தான் வீட்டுக்கு வந்தா, ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகி போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்த தள்ளி போட வேண்டாம், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்றேன், கல்யாணத்தை பேசி முடிக்கலான்னு சொல்லி எங்க பாண்டியனும் சொல்லிடுறாங்க. அரசியும் இங்க தான் பண்ண தப்ப உணர்ந்து தான் நிக்கிறாங்க. முக்கியமா ராஜி சொன்ன விஷயம்தான் அவங்க மனசுக்குள்ள ஓடுது. இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகமும் இங்க அரசிக்கு வரவும் செய்யுது.